காளைகள் ஒன்றும் காட்டு விலங்குகள் அல்ல என்றும் எங்கள் வீட்டு செல்லப்பிள்ளைகள் என கூறுவது மட்டுமின்றி தன் சிறு வயது முதல் காளைகளை வளர்த்து வருகின்றனர் மதுரை மாவட்டம் வாடிப்பட்டியை சேர்ந்த பெண்கள்.
விவசாய வேலைகளுக்கு பயன்படாத Jallikattu காளைகளை பாரம்பரியத்திற்காகவும் வீட்டில் ஒரு உறுப்பினராகவும் வளர்த்து வருகின்றனர் வாடிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள். Jallikattu தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் காளைகளை பராமரிக்க முடியாமல் விற்பவர்கள் ஒருபுறம் இருக்க, தனது சிறு வயது முதலே செல்ல பிள்ளையாக காளையை வளர்த்து வருவதாக கூறுகிறார் கல்லூரி மாணவி மேனகா காந்தி. கல்லூரி நேரம் போக மீதி நேரத்தில் வீட்டில் வளர்த்து வரும் காளையுடன் பெரும்பாலான நேரத்தை செலவிட்டு வருவதாகவும் தெரிவிக்கிறார் மேனகா.
எங்கள் ராமு வந்து எங்கள் வீட்டில் ஒரு ஆள் செல்ல பிள்ளை மாதிரி தான் வளர்ந்துட்டு இருக்கு. இது நான் இது வந்து நாலு வருஷம் ஆச்சு. இதுக்கு முன்னாடி இருந்த மாடு இறந்தனால நாங்கள் திருப்பியும் எங்கள் பாசத்துக்காக இந்த மாடு வளர்த்துட்டு இருக்கோம். நான் காலேஜ் போயிட்டுருக்கேன். காலேஜ் போயிட்டு திருப்பி வந்தோடனே எங்கள் வீட்டில் இதுதான் பெட்டு. காலேஜ் போன மிச்ச டைம்லாம் நான் இது கூட தான் ஸ்பெண்ட் பண்ணுவேன். ராமு வந்து என் மேலே ரொம்ப பாசமாக இருக்கும். நான் எங்கே போனாலும் கூடவே வரும். நாய்க்குட்டி எப்படி கூட வருதோ அந்த மாதிரி தான் இதுவும் ரொம்ப பாசமாக இருக்கும்.
காளைகளை சிறுவயது முதலே வளர்த்து வரும் இவர்கள் அந்த காளைகள் உயிரிழக்கும் பட்சத்தில் வீடுகள் மற்றும் தோட்டங்களில் அடக்கம் செய்து கடவுளாகவும் வழிபட்டு வருகின்றனர். Jallikattu போட்டியில் பங்கேற்க தனி வாகனங்களில் அழைத்துச் செல்லப்பட்ட காளைகள் தற்போது இறைச்சிக்காக லாரிகளில் அழைத்து செல்லப்படுவது வேதனை அளிப்பதாக தெரிவிக்கின்றனர் வாடிப்பட்டி பகுதி மக்கள். உச்சநீதிமன்றம் விதித்துள்ள தடையால் இந்த ஆண்டும் Pongal அன்று Jallikattu போட்டிகள் நடைபெறுமா என்பது கேள்விக்குறியாக இருப்பதாக கூறுகின்றனர் பொதுமக்கள். தமிழர்களின் கலாச்சாரத்தை பாதுகாக்க Jallikattu போட்டிகளை நடத்த மத்திய மாநில அரசுகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே காளை வளர்ப்போரின் கோரிக்கையாக உள்ளது. Vasanth, news seven Tamil, Vadipatti.